கிச்சனுக்கு இப்போ எனக்கு தான் அந்த கிச்சன் மட்டும் சொந்தமா?
ஓ, அம்மா அந்த கிச்சனுக்கு வந்து நிற்கிறோம். ஓ, உங்களுக்கு தான், நீங்கள் தான் சமையல்
எனக்கு அப்போ எனக்கு தான் சொந்தம். அப்போ இங்கே இருக்கிற ஒருத்தருக்கும் சொந்தம் இல்லை, ஒருத்தருக்கு எனக்கு தான் மட்டும்.
தெரிஞ்சு வந்து சாப்பிட்ற ஆட்கள் மட்டும்தான் நாங்கள். சரி, ஓகே. அப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா, அப்போ அம்மா வந்து அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இரவு இரவா வந்து தடல் புடலான சாப்பாடு. ஓ,
இறைச்சி நாங்கள் இது இவ்வளோ இவ்வளோ அந்த இறைச்சி பண்ணிங்க தெரியும்.
உலகம் தெரியல எனக்கு.
இந்த விழாவா என்ன சமையல் சமைக்கிறீங்களான்னு.
அதுதான்
நான் வீட்டை பொதுவாக மனசு இப்படி போட்டுட்டு தான் பால் விடுறேன் நான்.
ரைட்.
சரி
ஹாய் கைவஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கைந்தன்.
அம்மா.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இரவு, அதாவது காலம் போல நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். வேணாமா? இன்றைய தினம் அதாவது காணி ஒரு வீடியோ ஒன்று போட்ட நாங்கள் காணி விற்க போகிறோம்னா, ஆனால் அது வந்து பார்த்தாக்கள் தெரியும் பிறகு அது பொய்யண்டு
ம் பிறகு சொல்லுவேன் நான் என்னன்னு சொல்லி பின்னுக்கு பார்த்துட்டு
பின்னுக்கு பார்த்தேன்னு சொல்லுவோம். ஆனால் இன்றைய தினம் அதாவது இரவு போல நாங்கள் வந்து நிற்கிறோம்னா, அது வந்து அம்மாண்ட கிச்சனுக்கு வந்து நிற்கிறோம். என்னம்மா?
அம்மா அந்த கிச்சனுக்கு இப்போ எனக்கு தான் அந்த கிச்சன் மட்டும் சொந்தமா?
ஓ, அம்மாண்ட கிச்சனுக்கு வந்து நிற்கிறோம். ஓ, உங்களுக்கு தான், நீங்கள் தான் சமையல்
எனக்கு அப்போ எனக்கு தான் சொந்தம். அப்போ இங்கே இருக்கிற ஒருத்தருக்கும் சொந்தம் இல்லை, ஒருத்தருக்கு எனக்கு தான் மட்டும்.
தெரிஞ்சு வந்து சாப்பிட்ற ஆட்கள் மட்டும்தான் நாங்கள். சரி, ஓகே. அப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா, அப்போ அம்மா வந்து அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இரவு இரவாக வந்து தடல் புடலான சாப்பாடு வந்து செய்ய போகிறாங்க.
தடபுடலான சாப்பாடு
அதாவது எல்லாருக்குமே வந்து பிடிச்ச சாப்பாடு, சில பேருக்கு வந்து பயந்த சாப்பாடு என்று சொல்லலாமே நம்ம. அதாவது ஆட்டிறைச்சி கறி வந்து இரவுங்க ஆண்டு பிறகு யோசிப்பீங்க. உண்மையிலேயே ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்க. நம்ம நாங்கள் பிரிச்சு எடுத்ததையும் வந்து நாங்கள் போட்டோம்.
நாங்கள் இந்த போட்ட நாங்கள் மற்றது நாங்கள் இது இது இன்றைக்கு காய்ச்சலுக்கு தானே வேண்டி நாங்கள்.
நாங்கள் இன்றைய காய்ச்சினதுக்காண்டி தான் வாங்கினது.
ஓ
அப்போ இரவு இரவாக வந்து அம்மா வந்து அப்பாக்காக வந்து ஒரு ஆட்டிறைச்சி கறி வந்து செய்ய போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாம் புட்டெல்லாம் வந்து அவிச்சாச்சு நம்ம.
ம்
இப்போ எனக்கான வீடியோக்காண்டி வந்து நான் வீடியோ எடிட் பண்ணி போட்டு இப்போ தான் வந்து நான் இன்னும் வீடியோ வந்து போடல. அதாவது முன் கட்டம் எடுத்துட்டு பிறகு வந்து வீடியோ போடுவோம்னு. ஓகே, இப்போ தொடர்ச்சியாக வந்து வீடியோ போகிறதுக்கு முதல்ல வந்து எங்களுடைய சமையல் எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாருங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே இன்னுமே வந்து நாங்கள் சாப்பிடல நம்ம. அதாவது புட்டெல்லாம் வந்து செய்து கிடக்கு.
சாப்பிட்டு புட்டெல்லாம் செய்யாச்சு.
நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். அப்போ அதனால அம்மா வெயிட் பண்ணி இங்கே வேணும் அப்படி கிட்ட கொண்டு வாங்க. அப்படியே வேணும் கொஞ்சம் இறைச்சி, அதாவது பார்த்தீங்கன்னா ஆட்டிறைச்சி.
இங்கே பாருங்க வாட்டர் வச்சு நாங்கள் இது இவ்வளோ இவ்வளோ அந்த இறைச்சி பண்ணிங்க தெரியும்.
ஓ, உலகம் தெரியல எனக்கு.
இந்த விழாதானே
3000 3500 ரூபா கிட்ட வாங்கினது. அடுத்தது இல்லை, அங்கே மற்றது நாங்கள் மதியம் பொரிச்சு நாங்கள் இல்லையம்மா?
பொரிச்ச நாங்கள் கறி ஆச்சு நாங்கள்.
ஓ, இது என்ன? இதுக்கு என்ன பேரம்மா?
இதுக்கு தூள்
தூள். இது வந்து பால். அடுத்தது இதுக்கு என்ன பேர்? ரம்பையில் இப்போ கருவேப்பமில்லை, உருளைக்கிழங்கு, இஞ்சி, வெங்காயம், சோம்பு.
ரம்பை கருவேப்பமில்லை உருளைக்கிழங்கு. அது பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகா தான் இல்லை, பச்சை மிளகாய் இல்லை.
பச்சை மிளகாய் இல்லை, என்னத்துக்காண்டி? அதான் தூள் கூட ஒரே கேட்டோம்.
தூளுடன்
சரி, ஓகே. இப்போ தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து சட்டியும் வந்து எல்லாம் சூடாயிருக்கு சொல்கிறேன்.
எல்லாம் சூடாயிட்டு நாங்கள் கேஸ் போட சரி, இந்த போட சரி எல்லாம் கலை கிளி வச்சாச்சு ரெடியாக.
எல்லாம் கழுவி வச்சுக்கிறோம். அது மேலே என்னன்னு சொல்கிறது, பிரிட்ஜுக்கு வச்ச வழியாக கொஞ்சம் கூழ் தன்மையாக கிடக்கு நம்ம.
ம்
ஆனால் இறைச்சி வந்து காய்ச்சினா நல்லா தான் இருக்கும். என்ன சில பேர் வந்து இந்த கப்பல் வேலை செய்கிறாங்கெல்லாம்.
நல்லா தான் இருக்கும். நாங்கள் இரவு பால் தானே சும்மா பிரட்டி காய்ச்சி.
பிரட்டியை காட்ட போறீங்க.
ம்.
சரி, ஓகே. நம்ம மதிய சாப்பாடு, மதியம் என்ன கறி? சரி, ஓகே. நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இப்போ அடுப்பை வந்து மூட்டுங்க நம்ம. மூட்டுங்க. அதாவது சிலிண்டர் அடுப்பு இங்கே. இது வந்து அப்பா வாங்கினது. சொல்ல மறந்துட்டோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளாக வந்து வீடியோ எடுக்க மங்கலாக இருந்தது. லைட் வந்து வாங்கினாங்க.
லைட் ஒன்று எடுத்தாங்களோ?
லைட் வந்து எடுத்துட்டு, அதாவது அப்பா வந்து வீடியோக்காண்டி ஒரு லைட் ஒன்று வாங்கிட்டு இருந்தார். அதாவது 2500 ரூபா சிஸ்டம் லைட் வந்து. அதுவும் கொஞ்சம் கீழே பதிச்சா கொஞ்சம் ஓகேயா இருக்கும் போல இருக்கு நம்ம.
பதிச்சு தான் நாங்கள் கட்டுவோம் இனி. ஏன்னு சொன்னால் நல்லா உயர்ந்துட்டுது.
பதிச்சுதான் உயர்ந்துட்டு அதுதான். இப்போ என்ன அடுப்பை வந்து மூட்டி போட்டு
சட்டி சூடாயிட்டும்.
கொஞ்சம் சட்டி கொஞ்சம் ஹீட் ஆகணுமா? பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ எல்லாத்தையும் வந்து கிட்ட கிட்ட வைப்போம். என்னம்மா
கிட்ட கிட்ட வைப்போம்.
என்ன போட போறீங்க அடுத்தது?
அது நாங்கள் வெங்காயம் போடுவோம். போடுவோம் வீட்டா இதுக்குள்ள ஒரு மிளகாயை கொண்டு வந்து போட்டு போட்டா.
என்ன? ஆ, ரணிதாவா?
ம்.
ஆ.
சரி, அது இருக்கட்டும். எனக்கு வாங்க.
சரி, இந்தா வெங்காயம்.
நாங்கள் இப்போ இது பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடுவோம்.
ஆ
கடுகு நாங்கள் இன்னும் வேண்டே இல்லை. முடிஞ்ச புடவை விட்டு வேண்டே இல்லை.
ஆ, அதை சொல்லணும். சில நேரம் கடுகு போடாதான் செய்யணும் போல இருக்கு.
அதை என்ன இது என்ன கடுகு போடாமல் செய்யணும் அதுக்காண்டி இல்லை.
ஆ.
இப்போ இந்த கடுகு வேண்ட தன்மை 2 நாளும் நான் இதைத்தான் போட்டேன் நான்.
ம், ம்.
சரி, வெங்காயத்தையும் போடுவோம்.
பிரியாணியில இருந்த மாதிரி கிடந்துச்சு.
என்னது?
பிரியாணியில.
பிரியாணியில் போட்டுட்டேன்.
ஆ, போட்ட நீங்கள்.
பிரியாணியிலையும் பெருஞ்சீரகம் தான் போட்டேன் நான்.
சரி.
இப்போ வெங்காயம் போட்டுட்டாச்சு.
ஆ ஆ.
வெங்காயம் வதங்கி கொண்டு வர இதை போடுவோம் நாங்கள். ரம்பையும் கருவேப்பிள்ளையும் கொஞ்சம் பதம் கட்டினவுடன்.
வெங்காயம் வதங்குதா?
ம்.
போடுங்க, பிரச்சனை இல்லை.
அப்போ சமையல்காரர் நானா?
ம்.
சரி, இது உங்களோட சமையல், இது உங்களோட சமையல்.
நான் நிற்க படம் ரெண்டு போடணும் எல்லாத்தையும். ஓ, இது நீங்கள் அப்பா காண்டி தானே செய்கிறீங்க?
நீங்கள் ஒரு நாளைக்கு கறி ஒரு கறி ஒன்று காட்டி காட்டுங்க நாளைக்கு தனியா.
சொல்லுங்க. தனியா கறியாண்டு இப்போ இந்த பார்க்கல மாட்டேன் நான்.
ஓ, அவையும் பார்க்கத்தான், அவையும் பார்க்கத்தான் வேணும். நீங்கள் சமைப்பீங்களோன்னு சொல்லி.
சரியா? அவங்களுக்கு தெரியாது.
எனக்கு இந்த வறுப்புக்காகவும் வேர்க்குது சரியா.
சரி.
சரியான ருசியாக.
ஆமாம், இப்போ என்ன சொல்கிறது, உங்களை ஒன்று கேட்க போகிறேன். இப்போ வீடியோவில் சமைக்கிறதுக்கும் வீட்டில் சமைக்கிறதுக்கும் என்னத்தை உணர்றீங்க? என்ன வித்தியாசம் இருக்குது?
வீடியோவில் என்னன்னு சொன்னா ஒரு பதட்டம் மாதிரி இருக்கு சில நேரங்கள்ல. என்னன்னு சொன்னா நாங்கள் வீடியோ எடுத்துக்கொண்டா எனக்கு நல்ல பார்க்குறது.
ஆ.
இது வீட்டில் இருந்தால் நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு என்ன நாங்கள் செய்யலாம்.
ஓ, அதான்.
எங்கள் இஷ்டத்துக்கு என்ன நேரம் என்ன தட்டி எரிஞ்சாலும் பிரச்சனை. இது அதை அங்கே பார்த்து கொண்டு இருக்கல இருப்பினே என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சொல்லி.
ம். கொஞ்சம் வட்டிவா வதங்கி கொண்டு வருதா?
எனக்கு முறைக்கு உண்மையில ஆட்டிறைச்சி கறிக்கு உருளைக்கிழங்கு போடுறோம். நாங்கள் வித்தியாசமாக இருக்கிறது கொஞ்சம் போடுறோம், நல்லா இருக்கும்.
ஆ, போடுறோம். அவர் வந்து கொஞ்சமாக கிடக்குன்னு சொல்லுங்க, கொஞ்சமாக வாங்கினு சொல்லுங்க.
கொஞ்சமாக இருக்கிற நல்லா ஃப்ரெண்டில் நல்லபடியாக வரும், நல்லா கிடக்கு.
ஆ.
சரி, நாங்கள் இப்போ உள்ளியையும் போடுவோம்.
இஞ்சி
போடுவோம், இதை போடுவோம்.
உருளைக்கிழங்கு அதான் கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வரும்.
உருளைக்கிழங்கு வதங்கி கொண்டு வேற நாங்கள் உள்ளியை போடுவோம்.
ம். ஓ.
சரி, இது கொஞ்சம் வதங்கி கொண்டு நாங்கள் மூடுவோம்.
ம். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வீடியோ வந்து விட்டுட்டோம் பாருங்க. கொஞ்சம் 41 செகண்ட் வருதா பாருங்க.
வீடியோ விட்டு நாங்கள் திறந்து பார்ப்போம்.
ஓ, வீடியோ விட்டாச்சு. திறந்து பார்ப்போமா? திறந்துட்டீங்க போற என்ன? திறந்து பார்ப்போம்.
இவன் நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டு நாங்கள் இப்போ இதை குத்தி வச்சிருக்கிற இஞ்சியையும் உள்ளியையும் போடுவோம்.
ஓகே. ஆ
போட்டு இறைச்சியை போடுவோம்.
இன்றைக்கு எனக்கு கறி வேண்டாம்.
வேண்டாமே.
ஓ, பசிக்கல.
ஏன்? பசிக்கல. அப்போ நாளைக்கு நாளைக்கு வெள்ளிக்கிழமை.
ஓ, வீடியோ போடுவோம். ஆ, நாளை வெள்ளிக்கிழமை.
நாளை வெள்ளிக்கிழமை.
அப்போ நான் சாப்பிட்டான் போவேன்.
அப்போ நீங்கள் 11:30 கூட சாப்பிடணும்.
ஓ
12 மணிக்கு நான் சாப்பிடக்கூடாது.
ம் ம் பாருங்க, வேறு லெவலில் நல்ல வாசமாக இருக்குது. அந்த இருட்டு தானே, அந்த அரைக்க தானே. அப்போ ஒரு இதுக்குள்ள இருந்தால் கொஞ்சம் வாசமாக இருக்குது, செமையாக இருக்குது.
ம் அதோட பிரியாணியில இன்னும் மாசத்துக்கு
வாசத்தை கொடுக்கும். என்ன நாங்கள் இப்போ தேவையில்லா வேலை பார்க்குறது. இதை நாங்கள் முதலே செய்து வச்சுக்கலாம்.
என்னது
பிரியாணியில் இறைச்சியை போடுவோமா?
மரம் கட்டணும்.
ம்
இது சும்மா பிரட்டி தாங்க வச்சுறதா.
ம் சரியா.
அன்றைக்கு நண்டு கறி எப்படி இருந்தது?
செம செம நல்லா இருந்தாமோ நண்டு கறி.
நல்லா இருந்தது.
சரி, நாங்கள் எல்லாம் வந்து வதங்கினோன்னே போடுவோம் அம்மா இறைச்சி.
போடுவோமோ?
இப்போ இறைச்சியை போடுவோம்.
இந்த பாருங்கோ, இறைச்சி போடுறோம். நாங்கள் மூடி போட்டு காட்டணும். இறைச்சி வந்து
அதுதான்
பேப்பருக்கு தான் நின்று போடுவோம்.
எங்களுக்கு நூடுல்ஸ் விருப்பம் இல்லை, அதனால நான் பெருசாக வந்து நாடுறது.
நீங்கள் விருப்பம் விளையாடி பார்க்கக்கூடாது. வீடியோக்கு தான் நாங்கள் போடுவோம்.
ஆ,
சரி, நீங்கள் உப்படுத்து
இப்போ சரியில்லைன்னு சொன்னா உங்களோட சமையல் அப்புறம்.
என்னது நூடுல்ஸ் நல்லா தானே இருக்கும். இவர் உப்பு கல் உப்பு கொஞ்சம் போடுவோம்.
ம் சரி, ஓகே.
அது இப்படி இதையும் போட்டு நாங்கள் வந்து மூடி விடுவோம்.
ம், மூடி கொஞ்சம் வதங்கி கொண்டு வரணும் வேணாம்மா.
வதங்கி கொண்டு விடுவோம்.
ம் ஓகே, பார்த்தீங்கன்னா அம்மா என்ன செய்ய போறீங்க?
திறப்பம்
ரைட், அம்மாட நாடா முடிஞ்சுது போல இருக்கா? அப்படியே அம்மானே கொரட்டை தோலை.
இன்றைக்கு இந்த நாடாவும் போயிட்டு. அயலி ஓ போடுங்க. இல்லை, நாங்கள் வித்தியாசமாக சமைச்சு காட்டுறோமே.
ம்
கொமண்டில் என்ன பேச்சு பேசுறீங்க, என்ன சமையல் சமைக்கிறீங்களான்னு.
அதுதான்.
நான் வீட்டை பொதுவாக மனசூள் இப்படி போட்டுட்டு தான் பால் விடுறேன். நான் அந்த வீடியோ காண விடாலும் செய்யல, இங்கே செய்யல.
ஆ, இல்லை இல்லை, இதே நல்லா கிடக்கு, பார்க்க நல்லா கிடக்கு தெரியுமா? பிட்டட்டல் மாதிரி, பொட்டிக்கல் மாதிரி கிடக்கு, டபுள் மாதிரி கிடக்கு.
மாதிரி.
இன்னும் ஒரு வாசம் அடிக்குது தெரியுமா?
ம்
வேற லெவல் வாசம். இங்கே நாங்கள் தேசிக்காய் வந்து வட்டி இருக்கோமா?
இடியப்பு இடியப்பத்தோட பொறுங்க, புளி இப்போ விளையாட்டாலும் தேசிக்காய் இருக்கு.
புளி விட இல்லையாம்மா? புளி. ஆ ம்
சரி, நாங்கள் இங்கே பாருங்க, எல்லாம் வடிவாங்க பிரட்டின மெடிக்கலாக இருக்குது.
ம்
இப்படியே நாங்கள் பாலை விட்டு மூடுவோம்.
ம் சரி, நாங்கள் பால் நம்பர்.
என்ன? சரி, விடுங்க பார்ப்போம்.
ரைட், ஓகே. இங்கே
விடுங்க பாப்போம்.
காணும்.
சரி சரி, பூ காணாதான் வரும் போகிறாங்க, பார்த்துட்டு போடுவோம்.
ம் சரி, ஓகே. நல்லா பாருங்க, இப்படி வந்துட்டுடா கறியா. வதங்கம், இது நல்லா கொதிக்கணும் வேணாமா?
நல்லா கொதிக்கணுமோ?
ம் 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 சரி, ஓகே.
நாங்கள் இப்போ மூடுவோம்.
பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா வந்து சட்டி இறக்குறக்காண்டி பேப்பர் எடுக்க போட்டா இந்த கிட்ட கொண்டா அவசியம் இல்லை. ஏன் எப்படி இருக்குன்னு வேற இங்கே கொழுப்பெல்லாம் படம் இங்கே எலும்ப பாருங்க. அம்மா ஒஃப் பண்ணட்டோ?
கறியை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
ஒஃப் பண்ணட்டோ?
ஓ
Right, okay.
அரிசிச்சரக்கு போடல.
அச்சோ.
அது பிரச்சனை இல்லைண்டாலும் அது சுடுவார்கள் போட. இங்கே டீ சோட வச்சுட்டேன்.
எங்க?
டீ சோட வச்சேன்னா.
ஆ, இங்கே
வேணாம்.
இது அவியணுமே.
அது பிரச்சனை இல்லை. அது அடுப்பிலே
ஏன் வாழையில வெட்டி. ஆ, வெள்ளப்பட்டு.
என்னது?
இது கிழக்கன் பட்டு. இதுக்கு என்ன பேர்?
அரிசி மாவு.
அரிசி மாவு பட்டு.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அரிசி சரக்கு போட போகிறோம்.
ரைட், ஃபைனல் டச் முடிஞ்சுதா? ஃபினிஷ். டக்குங்க அவன்.
ஏசி கூட இல்லை.
பசிக்குது. ஓ, தேசிப்புளி வந்து நாங்கள் ஃபினிஷ்.
உங்களை பார்க்க சாப்பிட்ற மாதிரி தெரியல.
ஏனம்மா?
சரி.
ரைட், இங்கே கிட்ட வாங்க, கொஞ்சம் கிட்ட வாங்க. இங்கே கறியை பாருங்க. என்ன ரஜியோ.
இது பாருங்கோ, இன்னைக்கு நாங்கள் பிரட்டி தாங்க வச்சிருக்கிறோம்.
அப்படியே இங்கே நான் அப்படியே போடைக்க நான் காட்டுறேன்.
மற்றது தேசி புளி விடுவோம். இங்கோ தேசி புளி.
நான் விடட்டாமா அதுக்குள்ள கறி எனக்கு கொஞ்சம் இருக்கும் அவசியம்.
ஓ, நீங்கள் கிண்டி விடுங்க. கீழே வைங்கோ வாரி.
ரைட்.
ம், சரி.
ரைட், ஓகே. இங்கே இருக்கும். இப்படி வந்து கடையில் வாங்குறேன்டா நான்.
கடை கடை
ஓகே, பார்த்தீங்கன்னா நான் வெளியே எடுத்து கொண்டு ஃபோன் வந்து நின்றுட்டு.
நின்றுட்டு.
சரி, நாங்கள் இப்போ சாப்பிடுவோம். நம்ம நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கணும், எடுத்தாங்க எடுத்து சாப்பிடுவோம்.
நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆமாண்ணா, பெரிய ரச்சியாக கூட இருக்கா.
ஓ, நான் கொழுப்போட வந்து எடுத்து சாப்பிட போகிறேன்னா.
உண்மையிலே இந்த ஃபோன் தான் அடிக்கடி எனக்கு குழச்சி கொண்டே இருக்குது. இந்த வீடியோ எடுக்கிற நேரம் எல்லாம்
ம் ம்
அதில் வைக்க கொஞ்சம் இருட்டாக இருக்கு என்ன, அதெல்லாம் நான் கையில் வச்சுருக்கிறேன்.
அது மாவு வச்சு சாப்பிட இருட்டாக இருக்குது.
இருட்டாக இருக்கு. உண்மையில கறி நல்லா தான் இருக்கும்.
செமையாக இருக்கும், உண்மையில நல்லா இருக்கும். அது சுட சுட சாப்பிட சொர்க்கம்.
உங்கள் கொமெண்டில் எப்படி இருக்குன்னு எங்களோட கறி நாங்கள் சமைச்சது எப்படி குறையல் என்ன இருந்தால் நீங்கள் கொமெண்டில் சொல்லுங்கள். என்ன போடு எழுதுங்க எழுதுங்க.
கண்டிப்பாக
சொல்கிறதுக்குன்னு சொல்லி இல்லை, நாங்கள் என்ன என்ன செய்யணுமோ போடணுமோ அந்த பொருட்களை என்ன எல்லாம் போட்டோம்.
அப்பா கண்டு சொல்லி போட்டு நாங்கள் சாப்பிட்றோம். என்னம்மா? ம்
நாங்கள் சொல்கிறோம் கண்டில் நீங்கள் பாருங்க, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் நாங்கள் சமைக்கிற சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ம்
இப்போ நாங்கள் எத்தனை வருஷமாக தான் இப்போ எத்தனை 3 வருஷம் 3 வருஷமாக போட்டு கொண்டு தான் இருக்கிறோம்.
ம் கண்டிப்பாக வந்து நல்லா இருக்குது. இதே மாதிரி வந்து செய்து பாருங்க. நாங்கள் நைட் வந்து சும்மா நார்மலாக ஒரு வீடியோ நடத்துனாங்க.
ம்,
வீடியோ சம்மந்தமான கருத்தை வந்து மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம்.
பாய்.